என் அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களுக்காய் சகலவற்றையும் புதிதாக்குகிறவர். ஆண்டவர் புதிதாக்க வேண்டிய காரியங்களில் ஒன்று உங்கள் பார்வை. உங்கள் சூழ்நிலைகளை இந்நாள் வரைக்கும் நீங்கள் பார்த்த விதங்கள் வேறு, உங்களை சுற்றியுள்ள மனிதர்களை இதுவரைக்கும் நீங்கள் பார்த்த விதங்கள் வேறு. ஆனால் இனிமேல் வேறு ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்க போகிறீர்கள். எந்த கண்ணோட்டத்தில் தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தையின் வழியாய் பார்க்க போகிறீர்கள். நான் சொன்னேன், வசனம்தான் உங்களுக்கு புது காரியங்களை சிருஷ்டிக்கும் என்று. அந்த வசனத்தின் வழியாய் நீங்கள் சூழ்நிலைகளையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் பார்க்கும் பொழுது ஆண்டவர் அந்த வசனத்தின்படியே உங்களுக்கு புதிய காரியங்களை செய்ய உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆபிரகாம் பிள்ளை இல்லாமல் இருக்கிறார். ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்து அவருக்கு ஒரு காரியத்தை செய்ய சொன்னார். அந்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கிறார். ஆபிரகாமே, மனம் சோர்ந்து நீ ஏறெடுத்த ஜெபத்தை நான் கேட்டேன். அடியேனுக்கு என்ன தருவீர், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே என்று நீ ஜெபித்த ஜெபத்தை நான் கேட்டேன். இங்கே வா, இந்த வானத்தை அண்ணாந்து பார் என்று வானத்தை பார்க்க சொல்கிறார். ஆபிரகாம் வானத்தை பார்க்காத ஒரு நபரா? பரதேசியாய் அவர் நடந்து சஞ்சரித்த நாட்களிலெல்லாம் இரவு வேளைகளில் தன் கூடாரத்திற்கு வெளியே உட்கார்ந்து வானத்தை பார்த்திருந்திருப்பார், நட்சத்திரங்களை பார்த்திருந்திருப்பார். ஆனால் அன்றைக்கு ஆண்டவர் அவரை பார்க்க சொன்ன விதம் வேறு. உன் பார்வையை மாற்று ஆபிரகாமே, இந்த நட்சத்திரங்களை பார்க்கிறாயே, இந்த நட்சத்திரங்கள் எவ்வளவாய் இந்த வானத்தில் இருக்கிறதோ, எண்ண முடியாததா இருக்கிறதோ, அதே போல உன் சந்ததியும் இவ்வண்ணமாய் இருக்கும் என்று சொன்னார். அந்த நாளிலிருந்து ஆபிரகாமின் பார்வை மாறியது. ஒவ்வொரு நாளும் இரவு தன் கூடாரத்தை விட்டு வெளியே வந்து தன் கரங்களை விரித்து ஆண்டவரை நோக்கி ஜெபித்திருப்பார். ஆண்டவரே, இந்த நட்சத்திரங்களைப் போல என் சந்ததி இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். முதல் நாள் ஆபிரகாம் அப்படி சொல்லும் பொழுது நிச்சயமாய் அவருக்கு பிள்ளை இருந்திருக்காது. ஆனால் விசுவாசத்தோடு சொல்ல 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 அவருடைய பார்வை மாற ஆரம்பித்தது. பிரியமானவர்களே, உங்கள் பார்வையை மாற்றுங்கள். கர்த்தருடைய வசனத்தின் வழியாய் உங்கள் சூழ்நிலைமை நோக்கி பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு புதிய காரியங்களை செய்வார். தோல்வியே பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? குறைவுள்ள புருஷனின் குறைகளையே பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? தகுதியில்லாத மனைவியின் தகுதியின்மையே பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? முரட்டாட்டமான பிள்ளைகளின் தீய சுபாவங்களையே பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தின்படி எல்லாவற்றையும் புதிதாய் பார்க்க துவங்குங்கள். நான் சூழ்நிலைமைகளை அல்ல, வசனத்தை பார்க்கிறேன். சூழ்நிலைமைக்கு முன்னதாக வசனத்தை வைக்கிறேன், சூழ்நிலைமையை பின்னாக வைக்கிறேன் என்று சூழ்நிலைமையை பின்னாக தள்ளி வசனத்தை முன்னாக வைத்து சூழ்நிலைமைகளை வசனத்தின் வழியாய் பாருங்கள். புதிய பார்வையோடு கூட நீங்கள் பார்க்க துவங்கும் பொழுது தேவனும் உங்களுக்கு அற்புதம் செய்வார். உபாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் மோசே சொல்லுகிறார், இப்பொழுது நீங்கள் வானத்தின் நட்சத்திரங்களைப் போல திரளாய் இருக்கிறீர்கள் என்று. எப்படி நடந்தது? ஆதியாகமத்தில் வாக்கு பண்ணப்பட்டது உபாகமத்தில் நிறைவேறியது. உங்கள் வாழ்க்கையிலும் பார்வையை மாற்றுங்கள். கர்த்தர் எல்லா சூழ்நிலைமைகளையும் புதிதாய் மாற்றுவார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உன்னதமான தேவனே, அப்பா பிதாவே, உங்க ஜீவ வார்த்தைகளுக்காய் நன்றி. ஆபிரகாமை பார்த்து ஆண்டவரே சூழ்நிலைமையை விசுவாசத்தோடு பார்க்க சொன்னீர். உம்முடைய வார்த்தைகளின் அடிப்படையிலே பார்க்க சொன்னீர். உங்க பிள்ளைகள் கூட இப்போ இருக்கிற சூழ்நிலைமைகளை அல்லப்பா, உங்க வசனத்தின் வழியாய் சூழ்நிலைமைகளை பார்க்கும் பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறதற்காய் உங்களுக்கு நன்றி. உடைய வலதுகரம் கூட இருக்கட்டும், ஆசீர்வதிக்கட்டும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் பார்வையை மாற்றுவார், எல்லாவற்றையும் புதிதாய் மாற்றுவார். இந்த நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். நீங்கள் இந்த செய்தியின் மூலமாய் ஆசீர்வதிக்கப்படுவது போல அநேகரும் ஆசீர்வதிக்கப்படும்படி தயவு செய்து இந்த ஆண்டு இந்த டுடேஸ் விக்டரியை பிறரோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி சொல்லுங்கள். எத்தனையோ மக்களுடைய வாழ்க்கையில் அன்றாடம் ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிற இந்த குறும் செய்தி இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்க தயவு செய்து இந்த வார்த்தைகளை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவருக்கு சித்தமானால் வருகிற மாதத்திலிருந்து இந்த டுடேஸ் விக்டரியை பிற மொழிகளிலும் பதிவிடுவதற்கு நாங்கள் ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். ஜெபம் செய்யுங்கள். கர்த்தர் அதற்கு உதவி செய்ய வேண்டும். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அதை வாய்க்க பண்ணுவார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.